நம்மளுடைய விவசாயத்தில் பல்வேறு வகையான விலங்குகள்ட்டருந்து நம்மள எப்படி காப்பாற்றிக்கலான்னு. முக்கியமாக வந்து பறவைகளில் சிட்டுக்குருவி வந்து நிறைய தொல்லை பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க வரக்கூடிய காலங்களில். அதில் நெல் அறுவடை அதிகமாக இருக்கிறது, சிறுதானியங்கள் அதிகமாக இருக்கிற காலங்களில் அதோடைய தொல்லை அதிகமாக இருக்கும். இப்படி இருக்குது அப்படின்னா இரண்டு வகையான கரைசல்கள் நம்ம தயார் பண்ணலாம். அதில் என்ன முக்கியமானதுன்னா, நாட்டு மிளகாய் இருக்குது, வத்த மிளகாய் இருக்குது பார்த்தீங்களா? அது ஒரு கிலோ எடுத்துகிட்டு அந்த வத்தல் மிளகாயை அரைச்சோன்னு வச்சுங்களேன். ஒரு கிலோ மிளகாயை அரைச்சோம்னா அதில் விழுதாக வருது இல்லைங்களா? அதில் அதை வந்து மூணு லிட்டர் தண்ணியில் கலக்கிறோம். அந்த மூணு லிட்டர் தண்ணியை தண்ணியிலேருந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு முந்நூறு மில்லி கலந்துட்டு தெளிக்கிறோம். இது ஒரு வகை. இன்னொரு வகை வந்து சித்தரத்தைன்னு ஒரு பொருள் இருக்கு இல்லைங்களா? அந்த சித்தரத்தை வந்து முந்நூறு கிராம் எடுத்துக்கணும். அதை நல்லா அரைக்கிறோம். அந்த அரைச்சதை என்ன செய்யணும்னா, இதே மாதிரி மூணு லிட்டரில் கலக்கிறோம். இதை வந்து நம்ம மூணு பத்து லிட்டர் தண்ணிக்கு முந்நூறு மில்லி, ரெண்டு வழிமுறையில் எது வேணாலும் பண்ணலாம். இதில் நம்ம இப்படி பண்ணுறதுனால என்ன நடக்கும்னா, இந்த ஃபார்மிக் அமிலம் அப்படிங்கிறது தான் இதோட முக்கியமான பொருள். இந்த கேப்சசின் நம்மளுடைய பயிர்கள் மேலே படர்றப்ப, பறவை போய் கடிக்கிறப்ப, இப்போ உதாரணத்துக்கு குருவி கடிக்குது, நம்மளுடைய நெல்மணியை கடிக்குதுங்கிறப்ப அதோட நுனி நாக்கில் இந்த திரவம் படுறப்ப அது பக்கத்தில் வராது. இதில் வந்து நம்ம முக்கியமாக என்ன பண்ணலாம்னா, இந்த இது இந்த காரியங்கள் நம்ம எப்போ தெளிக்கலாம் அப்படின்னா, ஆரம்பத்தில் குருவிகள் வரக்கூடிய அந்த நேரங்களில் அல்லது பறவைகள் வரக்கூடிய எந்த நேரத்துலையும் ஒரு இரண்டு தடவை அப்படி தெளிச்சிட்டோம்னாலே, இந்த இடத்துக்கு போனால் நமக்கு இந்த பயிரை நம்மளால் சாப்பிட முடியாதுன்னு அதுக்கு தெரிஞ்சால் போதுங்க. அது கண்டிப்பாக நம்மகிட்ட வராதுங்க.